இரண்டாயிரத்து இருபத்தாறில் உலக அளவில் பொருளாதார நெருக்கடி, மூன்றாம் உலகப் போர் என பிரச்சினைகளுக்கு பஞ்சமில்லாத ஆண்டாக இருக்கும் என பல்கேரிய தீர்க்கதரிசி பாபா வங்கா கணித்துள்ளார். அவரது கூற்றுப்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் என்பதை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முடிய இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அனைவரின் கவனமும் இரண்டாயிரத்து இருபத்தாறை நோக்கி திரும்பியுள்ளது. இந்த சூழலில் பால்கன்ஸின் நாஸ்ட்ரடாம்ஸ் என்று அழைக்கப்படும் பாபா வங்காவின் கணிப்புகளை நம்புவோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு ஒரு பீதியை உண்டாக்குவதாகவே உள்ளது. லேட் பைபிள் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறில் ஏற்படக்கூடிய இந்த கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு பாபா வங்காவின் விளக்கம் மிகவும் விசித்திரமானது. அதன்படி உலகிலுள்ள டிஜிட்டல் மற்றும் பிசிக்கல் மணி சிஸ்டம்ஸ் இரண்டுமே ஒரே நேரத்தில் சரிந்து போகும் என்றும் அதுவே இந்த பண நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் கணித்துள்ளார். இந்த கணிப்பு உண்மையாகும் பட்சத்தில் வங்கிகளின் நெருக்கடி, நாணய மதிப்பிழப்பு மற்றும் சந்தை பணப்புழக்க குறைவு போன்ற நிகழ்வுகளுக்கு வழிவகுத்து உலகளாவிய பொருளாதாரத்தில் அதன் தாக்கத்தை ஒரு சங்கிலி தொடர் போல ஏற்படுத்தும் என்று அஞ்சப்படுகிறது. பொருளாதார வல்லுநர்கள் பாபா வங்காவின் கணிப்பை வழக்கம் போல போலி அறிவியல் என்று கூறி நிராகரித்தாலும் பலருக்கும் இந்த கணிப்பின் கால நேரம் ஆச்சரியத்தையும் அச்சத்தையும் அளித்திருக்கிறது. ஏனென்றால் அண்மையில் சந்தையில் ஏற்பட்டுள்ள ஏற்ற இறக்கங்கள், தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஆட்குறைப்பு நடவடிக்கை மற்றும் புவிசார் அரசியலில் நிச்சயமற்ற தன்மைகள் ஆகியவை பாபா வங்காவின் எச்சரிக்கையுடன் ஒத்துப்போவதாக கருதப்படுகிறது. இதுபோக அடுத்த ஆண்டில் ஒரு சர்வதேச மோதல் மூன்றாவது உலகப் போராக மாறக்கூடும் என்று கணித்துள்ளதாக லாட்ஸ் பைபிள் தெரிவித்துள்ளது. தற்போது மத்திய கிழக்கு பதற்றங்கள், ரஷ்யா அமெரிக்கா மோதல் மற்றும் சீனா தைவான் மோதல்கள் உச்சத்தில் இருப்பதால் இந்த எச்சரிக்கை உலக நாடுகளுக்கு மேலும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இத்துடன் செயற்கை நுண்ணறிவு குறித்து ஸ்கை ஹிஸ்டரி வெளியிட்டுள்ள தகவலில் இரண்டாயிரத்து இருபத்தாறில் அறிவியலாளர்கள் ஏஐயுடன் வெகு தூரம் சென்றுவிட்டோம் என்பதை உணர்ந்து ஒரு முக்கிய தொழில்நுட்ப யூடர்ன் எடுப்பார்கள் என்று கணித்துள்ளாராம். இது ஏஐயின் ஆதிக்கம் மற்றும் அதன் நெறிமுறை சார்ந்த கவலைகள் குறித்து மக்கள் மத்தியில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவை அனைத்தையும் விட மிகவும் சுவாரஸ்யமான கணிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நவம்பரில் பூமியில் உள்ள மக்கள் ஒரு வேற்று கிரக நாகரிகத்துடன் தொடர்பு கொள்வார்கள் என்றும் ஒரு பெரிய விண்கலம் பூமிக்கு அருகே வரும் என்றும் பாபா வங்கா கணித்துள்ளார். இந்த கூற்றை விஞ்ஞானிகள் கிண்டல் செய்தாலும் பறக்கும் தட்டு ஆர்வலர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கின்றனர். பாபா வங்காவின் ஆதரவாளர்களுக்கு இந்த கணிப்புகள் ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் போல இருந்தாலும் வரலாற்று ஆசிரியர்களும் ஆராய்ச்சியாளர்களும் இதனை மறுக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.